வணக்கம் நண்பர்களே, வாங்கோ கோயிலுக்குள்ளே வந்திருக்கிறோம். அதாவது கத்தோலிக் கோயிலுக்குள்ளே எப்படின்னு போய் பார்ப்போம். அமைதியாக தான் இது போய் பார்க்கணும். பாருங்கள், முன்னுக்கு இப்படி போட்டிருக்கு. இந்த கோயிலுக்குள்ளே தான் நாங்கள் இப்போ போக போகிறோம். வந்து போவோம். இங்கே கத்தோலிக் கோயில் வச்சா சத்தம் போடலாது, அமைதியாக தான் நாங்கள் கும்பிட வேணும். கம்பிக்கு இதில் இருந்து இது பூசை டைம் எல்லாம் துறப்பினும் பூட்டு போட்டிருக்கு. நாங்கள் இஞ்சால இருந்து கும்பிட்டு போவோம். அங்கே ஒரு ரூபா போட்டால் முழு திரி கொண்டு எரியும். இது எலக்ட்ரிக் போல். பாருங்க, இப்படியே நான் கோயிலை காட்டுறேன். அமைதியாக வந்து நாங்கள் கும்பிட வேணும். பாருங்க, இழுத்து காட்டுறேன். இயேசு. நான் இந்து சமயம்தான், ஆனால் எல்லா கோயிலுக்கும் போவேன். ஏன்னு சொன்னால் இங்கே வந்து எங்களுக்கு கிட்ட இந்து கோயில் இல்லை, எங்களுக்கு தூரம்தான் போகணும். ஆனபடியாக இதே மிதாண்டு சொன்னால் நாங்கள் இங்கே கத்தோலிக் கோயிலுக்கு தான் வர்றது. இது என்ன இதாண்டு சொல்லி தெரியாது. பாருங்க, ஜேசுன்னு தான் நினைக்கிறேன். மாதா ஜேசுவை வச்சுக்கிறதோ தெரியலை. இவரும் ஒரு தெய்வம். இப்படியே பார்த்திருப்பீர்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அமர்த்துங்கள். மீண்டும் அடுத்த ஒரு காணொளியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Please like, comment, share and subscribe.